அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்புக்கினிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பின்பு தினமும் ஒரு இறை செய்தி என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் இந்த மார்க்க விஷயங்களையும் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயங்களையும் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற செய்தி அழகிய முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாக்கள் பிரார்த்தனைகளை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அன்புக்கினிய சகோதரர்களே, இந்த உலகில் தௌஹீதை அல்லாஹ் ஒருவனை வணங்க வேண்டும், அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது என்ற கொள்கையை எடுத்துரைக்க பல நபிமார்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அவற்றுள் மிக முக்கியமானவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய நபியை குறித்து குர்ஆனில் பல இடங்களில் அவருடைய வரலாற்றையும் தியாகத்தையும் போற்றி புகழ்கிறார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த மூமின்களுக்கு அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் உறுதியாக நம்பி வாழ்கின்ற இந்த மூமின்களுக்கு அழகிய முன்மாதிரி என்று குர்ஆனில் குறிப்பிடுகிறார். அத்தகைய அழகிய முன்மாதிரியான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தியாக வரலாற்றையும் அவருடைய வணக்க வழிபாடுகளையும் பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்கிறார். அத்தகைய பிரார்த்தனைகளில் துவாக்களில் மிக ஒரு முக்கியமான துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு முன்மாதிரியாக ஆக்குகிறார்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய பிரார்த்தனை குர்ஆனில் பதிவு செய்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனைகளில் ஒரு முக்கிய பிரார்த்தனை, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத் வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. என் இறைவா, என்னையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக ஆக்குவாயாக என்ற பிரார்த்தனையை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இறைவனான அல்லாஹ்விடத்தில் அதிகம் பிரார்த்தனை புரிந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இந்த பிரார்த்தனையை பதிவு செய்கிறான். மூமின்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக ஒரு எடுத்துக்காட்டாகவும் கூறுகிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தார்கள் என்றால் இந்த தொழுகை எத்தகைய மிக முக்கியமானது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இத்தகைய பிரார்த்தனை புரிந்தார்களே, அதுபோல நாமும் நம்முடைய தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவர்களாகவும் நம்முடைய பிள்ளைகளும் இத்தகைய தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை புரியக்கூடிய மக்களாகவும் இருக்க வேண்டும். தொழுகையை குறித்து தான் மார்க்கம் நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பல இடங்களில் இறை நம்பிக்கையாளர்களை பற்றி குறிப்பிடும் போது அவர்களிடத்தில் தொழுகையை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகின்ற ஒரு மிக முக்கியமான வசனம், இன்ன ஸலாத் கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா. தொழுகை நம்பிக்கை கொண்டோர் மீது, இறை நம்பிக்கையாளர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். சரியான நேரத்தில் அந்தந்த நேர தொழுகை பேணி தொழுவது இறை நம்பிக்கையாளர்கள் மீது கடமை என்று அல்லாஹ் ரப்புல்
குர்ஆன் குறிப்பிடுகிறார். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகின்ற செய்தி ஜாமி திருமதியில் இடம்பெறுகிறது. 378வது செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், மறுமை நாளில் ஒரு அடியானுடைய செயல்களில் முதல் முதலாக அவனிடம் விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றி தான். நாளை மறுமை நாளில் ஒரு முஸ்லிமுடைய இபாதத்துகளை குறித்து முதலில் விசாரிக்கப்படுவது அவனுடைய தொழுகைதான். ஃபஇன் சல்ஹத ஃபகத் அஃலஹ வன்சபு. அந்த தொழுகை சரியாக இருந்தால் அவன் வெற்றி பெற்று விட்டான், அவன் ஈடேற்றம் அடைந்து விட்டான். அந்த தொழுகை பாழாகி இருக்குமானால் அவன் தோல்வி அடைந்தான், நஷ்டமடைந்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார். நாளை மறுமை நாளில் ஒரு முஸ்லிம் இடத்தில் அவனுடைய இபாதத்துகளிலே முதன் முதலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரிக்கக்கூடிய முதன்மையான இபாதத்தாக தொழுகை பற்றி தான் கேட்பான். அது சரியாக இருந்தால் அவன் வெற்றி அடைந்து விட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அத்தகைய தொழுகை குறித்து தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத் வ மின் துர்ரியத்தி ரப்பனா தகப்பல் துஆ. என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் தொழுகை நிலைநிறுத்தக்கூடியது ஆக்குவாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பிரார்த்தனை புரிகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்து நமக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக ஆக்கியிருக்கிறார்.
எனவே இந்த பிரார்த்தனை அதிகம் பிரார்த்திக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக.
தொழுகை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக நம்முடைய பிள்ளைகளும் தொழுகை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக ஆக்குவானாக. வாஹிருதாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.